இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் நல்லாவே அவிஞ்சு வந்திருக்குது. குழம்பும் நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டுது. ஹாய்,
ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம். நான் உங்கள் சியான்.
நான் உங்கள் வீணா.
நாங்கள் வந்து இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மல்லாவியில் எங்களோட அம்மா வீட்டை தான் நிற்கிறோம்.
இன்றைக்கு வந்து வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் தாளித்த மீன் குழம்பு வைக்கிறது எப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். மீன் குழம்பு வந்து நிறைய விதமாகவே வைக்கலாம். அதாவது வந்து பொரிச்சும் வைக்கலாம், அவிச்சு வைக்கலாம். நாங்கள் வந்து இன்றைக்கு வந்து தாளித்து எப்படி குழம்பு வைக்கிறோன்னு சொல்லி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மாமா வந்து சுவாபர மீன் வாங்கிட்டு வந்திருக்கிறார். இதை வந்து நாங்கள் இப்போ வந்து கட் பண்ணுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் 2 எடுத்துருக்குறோம். இதை வந்து இப்போ கட் பண்ணுவோம். 3 தக்காளி பழம் எடுத்துருக்குறோம். அதையும் வந்து கட் பண்ண போகிறோம். இது சின்ன தக்காளி என்றபடியாக நாங்கள் தாளித்து கறி வைக்க போகிறோம்ன்றதால நாங்கள் வந்து நாலாக கட் பண்ணி விடுவோம். சின்ன நாளாக வெட்ட தேவையில்லை, இப்படி நாலாக கட் பண்ணி விட்டால் சரி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பூண்டு எடுத்துருக்குறோம். பூண்டையும் வந்து 2ஆக கட் பண்ணி போடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 பச்சை மிளகாய் எடுத்துருக்கோம். அதையும் வந்து கட் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே கட் பண்ணி வச்சாச்சு. நாங்கள் வந்து இப்போ தாளிக்கிறதுக்கு வந்து எண்ணெயை விடுவோம். எண்ணெய் வந்து நல்லா சூடாகி வர நாங்கள் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை போடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்ணெய் வந்து நல்லா சூடாயிட்டுது. வெங்காயம், பச்சை மிளகாய், உள்ளி எல்லாத்தையும் போடுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அரை வதங்களுக்கு வந்துட்டு வெங்காயம். இப்போ வந்து நாங்கள் பெருஞ்சீரகம் கடுகு போடுவோம். உங்களுக்கு தேவையான அளவு பெருஞ்சீரகம் கடுகு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கருவேப்பிலை வந்து போட போகிறோம். எல்லாத்தையும் போட்டுட்டு எண்ணெயில் நல்லா வதக்கி விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் எல்லாம் வதங்கி முக்கால் ஸ்டேஜுக்கு வந்துட்டுது. இப்போ வந்து இதில் வந்து தக்காளி பழத்தை வந்து நாங்கள் போடுவோம். தக்காளி பழத்தை நல்லா எண்ணெயில் பிரட்டி விட்டு வதக்குவோம். தக்காளி பழத்தில் தண்ணி தன்மை இருக்கிறதால எண்ணெயோட சேர்ந்து நல்லா வதங்கி வரும். தக்காளி பழம் கொஞ்ச நேரத்துக்கு வதங்கட்டும். தக்காளி பழம் வந்து வதங்கிட்டுது, அரை வதங்களுக்கு வந்துட்டுது. மீன் குழம்புக்கு வந்து நல்லா வதங்கி வரணும் வந்து இல்லை. ஏன்னு சொன்னால் இப்படி இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அரை வதங்களோட நல்லா முழுசு முழுசாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் மீன் கறிக்கு. நாங்கள் இப்போ வந்து தூள் போடுவோம். தேவையான அளவு தூள் போட்டுக்கொள்ளுவோம். எங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாலை விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பால் தூள் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி விடுவோம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கொள்வோம் எங்களுக்கு தேவையான அளவு.
உப்பு போட்டாச்சு. இப்போ வந்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கொதி வந்த பிறகு நாங்கள் வந்து மீனை போடுவோம். ஆனால் நாங்கள் வந்து கறிக்கு வந்து தக்காளி பழம் போட்டிருந்தோம். தக்காளி பழத்தில் வந்து புளித்தன்மை இருக்குது. இருந்தாலும் மீன் கறிக்கு வந்து கொஞ்சம் புளி கூடவாகவே இருந்தால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக வந்து நாங்கள் கொஞ்சமாக புளி விட்டு கொள்வோம். புளி விட்டாச்சுது. இதுக்கப்புறமா வந்து ஒருக்கா வந்து மூடி எடுப்போம். என்னடா தூளுண்ட மணம் போகிறதுக்காக ஒருக்கா மூடி விடுவோம். திறந்து பார்ப்போம். கொதிக்க விட்டுருந்தோம் நாங்கள். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கொதிச்சு வந்திருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து நாங்கள் வந்து மீனை போடுவோம் கறிக்குள்ளே. ஓகே, நாங்கள் வந்து மீனை போடுவோம். மீனை வந்து வேலைக்கு போட்டால் மீன் நல்லா அவிஞ்சா மீன் உடைஞ்சிரும். அப்போ கொதிச்ச வார பருவத்தில் போட்டால் மீன் உடையாமல் அப்படியே வரும். ஓகே, மீன் போட்டாச்சுது. இப்போ வந்து நாங்கள் ஒருக்கா மூடி விடுவோம். அதோட குழம்பு ரெடி ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் மீன் வந்து அவிய விட்டோம். நாங்கள் இப்போ ஒருக்கா பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் நல்லாவே அவிஞ்சு வந்திருக்குது. குழம்பும் நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டுது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தாளிச்ச மீன் குழம்பு வந்து சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. இனி வந்து சாப்பிட்டு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஆசை ஆசையாக இந்த கணவருக்காக செய்த கறியை வந்து அவர் இப்போ வந்து சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்ல போறார். பார்ப்போமா?
சாப்பிட்டு பாப்போம். சாப்பிட்டுட்டு என்ன மாதிரி இப்போ நடமாடலாம் தான் நாங்கள். சரி வாங்க இருக்கா பார்ப்போம், கறியை இருக்கா பாங்கிட்ட வாங்க. தெரியும் தானே உங்களுக்கு இது மீன் குழம்பு என்னண்டு தாளிச்சு வச்ச மீன் குழம்பு.
மீன் குழம்பு
ஓகே, அடுத்தது வந்து பால் கறி, என்னது போஞ்சி போஞ்சி பால் கறி.
போஞ்சி
ஓகே, இப்போ வாங்க சாப்பிட்டு பார்த்து சொல்லுவோம். அவ அந்த டேஸ்ட் இருக்கா, யார் சத்தம் போடுறாங்க அதை பாருங்க.
Messi
இருக்க கதவு திறக்கிறாங்க. என்ன சரிங்க Messi, என்ன
Messi கேட் கலர்ற.
வாங்க. சரி ஓகே, நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போமே. மீன் குழம்பு தாளிச்சு வச்சேன்னு சொன்னீங்க, சாப்பிட்டு பார்ப்போம். இதே மாதிரி தானே இருக்குமில்ல.
நல்லா இருக்கு.
சும்மா வீடியோக்காக சொல்ல வேண்டாம்.
இல்லை உண்மையா இதுக்கு தக்காளி பழம் போட்டதோ கொஞ்சம் அதில் இது அப்படி தெரியுது. நல்லா இருக்கு.
ம் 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 போட்டுங்க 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 போட்டுங்க.
பொய்க்கு சொல்லு.
இந்த வெளியில் வரக்கூடாது, காமிக்காதீங்க.
உண்மையாகவே நல்லா இருக்குது. தாளித்து வச்சதால அப்படி இருக்கு போல எனக்கு. அப்படியே
அப்ப நான் சமைச்ச வேலை இல்லை.
நீங்கள் தானே சமைச்சீங்க, வேறு என்ன?
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா ரிசல்ட் வந்து நல்லதாவே இருக்குது, நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கிறார். இப்போ வந்து இந்த குழம்பை நீங்க வந்து பார்த்துருப்பீங்க வீடியோவில். நீங்களும் வீட்டில் செய்து சாப்பிட்டு பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லி கொமெண்ட்ல போடுங்க. ஓகே, இந்த வீடியோவை இதோட வந்து முடிச்சு கொள்ள போகிறோம். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் சுயான்.
நான் உங்கள் வீணா.
உங்கள் Messi வந்து அங்கே விளையாடி கொண்டு நிற்கிறேன்.
பாய்
அடுத்த வீடியோவில் பாய் காட்டட்டும். பாய்.
பாய்.